கிருஷ்ணாம இவ்ளோ சொலித்தோடு அல்லப்பா ஏ நான் ஏனா மாதே நீன் நானுத்துவ முச்சாளே முக்கித்து முத்து அடிக்க நான் எழுதிரி கை இட் அல்ல எழுதி தலக்க தலக்கானு கிருஷ்ணாம மோடமா இவ்வளோ மாதாத்தவர நம் கை இட் எழுதுஎ எல்லாம் முட்பெக நீல்ேசா ம கத்தி கி கிடுத்துல அல்ல நான் அவ்ளோதான் அவளு தங்கி தங்க ஆடலா கசரா அன்சிடுவா அய்யப்பா நான் எல்லாம் இன் என்னசுல இவ்வா சூரந்த ஜன எ மகுவ நோட மகுவ மகுவ இதுக்கொந்த மகுவ அதோட நோட துபா அந்த சவித்தா மனை மரியாதே நடிரா மனித அஸ்டா நடிரா யாரும் இல்லாத ஒழும அது அந்த ஏன் இங்க மாத ஆட நின் மொன்ன ஒளக் கழன்வன நம்ம கத்திக்கு அந்த கவத்த போலீஸ் கம்ப்ளேண்ட் கூட சும்மேட்டினி எல்லாம் கம்ப்ளேண்டா நான் சுமேர் யாத்தியா மத்தி இல்லத்தின் சரியாக எல்லார்கு அல்ல இங்க ஒண்ணா விட்டுவிட்டா எந்த பரோட்டி மனி நுக்தி இங்கே பரோட்டி ஜன்கு அய்யோ இவ்ளோ நான் அதே நம்ம பரோட்டி ஜனிங் வா ಎಲ್ಲಿಗ್ ಬರ್ಬೇಕಾಗಿತ್ತು ಯಾರು ಇಲ್ದಿದ್ದಾಗ ಹ ಏನಿದು ಯಾರ ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ದ ಮೇ ಚಿಕಿಸ್ಮವಾ ಸವಿತಾ ಯಾಕೆ ಮಗುನಿದ್ದ ಹ ಯಾಕೆ ನೋಡ್ತಿದ್ದ ಏನ್ ಎಲ್ಲ ಬಿಟ್ಬಿಟ್ಟು ಗುತ್ಬಿಟ್ಟಾದ್ರೆ ಅವ್ಳ ಮುಗು ಹಾಕೊಂಡು ಏನ್ ಕೆಲಸ ಮಾಡ್ಬೇಕಾ ಯಾರೋ ಅಂತ ಎಲ್ಲ ಮಗು ನೋಡ್ಕೋಕ್ ಆಗಲ್ಲ ಸಾಲದ ವಯಸ್ಸು ಒಂದ್ ಮಗು ನೋಡ್ಕೋಣಕಾ அவன்க மகுவ அவன் மூ நோட அது மாதாடத்தா இதுக்க எழ மகிழதா இல்லைனா அல்லா நீட் இங்கொட்டி நன் மகளிங்கோ அந்த குடுக்குனா குடுக்குன்னு இவன் எழுதாடதா இதன அவமான நன் மகள நீ யாரும் ஏனது விசித்ரஸ கேத்தாதின கை இட்னா

நிச்சன் மன மறியில் மத்தே முச்ச்கு நின் இது நம்சன்சார்த்தி நீ தலை ஆகல அது ஏன் நம் சிக்கண்ணா சூழமேல நம்பங்கே இல்ல அந்த முச்சிர் கரெக்டாக மாத்தாடு ஏனாய் ஆஹ் ஏனாய் மாதா யாக்கித்தாங்கியா யாக்கிஷ்ணா சிக்கன யாக்க நீளா யாக்க மன்க்ரோது அவள் கேல்சா ஜாஸ்தே மகூ நோட் ஆகல்த எல்லா முடிச்சுட்டு ரூபா வெளிக்க அடிக் மக்கிளா நான் பாத்திர முஜி கசு குட்ஸ் இன்னொரு பட்டி ஒகியோரில் நாள தோழ்கோ மகூன் நோட்களா ஏனாய்த்தோ இவங்க எல்லா அல்த்தா அம்மா இன்னொன்னு சவீதா ரமன ஹாக்க எல்லாம் அல்லாய்த்து அந்த நச அந்தாய் அதுக்காமன நோட மகூன அந்தன ஒய் தகுன மகன ாமுக்ேட்ட இவரி ஜனா நான் ஒன்னை மாதாத்தவரே மாதா நம்ம நம்ம கேச இய்யா ராகு மகூ நோடக் ஆகல அவுன அதுக்கேட்னே அம்மன் இவ் எல்லா அந்த இன்னே நித் ராஜரமாயணுந்த கால்க்காக மகூன் அவன் நோட்காரா ಅವನೇ ಒಂದೇಳೆ ಎಳೆ ಮಗು ಅವನೇ ಒಬ್ಬರು ನೋಡ್ಕೊಬೇಕು ಹಾ ಏನು ಆಟಗಳು ಆಡ್ತೀರಾ ನೀವ್ ಹೇಳೋರ್ಗಂತೂ ಬುದ್ಧಿ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾವು ಕೇಳೋತನ ಬುದ್ಧಿ ಇಲ್ಲ ಏನಕ್ಕೆ ಈ ಆಟಗಲ್ ಆಡ್ತಾ ಇದ್ದೀರ ಅಮ್ಮನು ಮಗಳಿಬ್ಬರು ನಾನು ಅವತ್ತ ಹೇಳಿದ್ನಿ ಅಮ್ಮ ಮನೆಗ್ ಬುದ್ಧ ಬೇಡ ಅಂತ ನಮ್ಮ ಅಮ್ಮನ ಅವಳಲ್ಲ ಮಾಡಿದ ಕೆಲ್ಸ ಮಗು ಮಗ ನೋಡ್ಕೊಂಡು ನೀನು ನೀ ಮನೆಗೆ ಇಟ್ಕೊಂಡಿರೋದು ತಿಳ್ಕೊಂಬಿಡು ಇಲ್ಲ ಅಂದಿದ್ರೆ ಯಾವತ್ತ ಒದ್ ದಾಟ ಆಗ್ತಾ ಏನಪ್ಪಾ ಹಂಗೆಲ್ಲ ಮಾತಾಡ್ತೀಯಾ ಹಾ ಏನ್ ನನ್ನ ಮಗಳೇ ಬಿಟ್ಟಿಗೆ ಬಿದ್ಬಿಟ್ಟೋಳ ಅಲ್ಲ ಅವಳು ಏನು ಹೇಳ್ತಾವಳೆ ಅಂತ ಕೇಳ್ದಿರಾ ಬಾಯ್ಕ್ ಬಂದಾಗ ಮಾತಾಡ್ತಾ ಇದೆಯಲ್ಲ ನೀವ ಒಂದು ಹೆಣ್ಣೆನ್ಸಿರೋ ಮನೆಗೆ ಈ ಗಂಡಸ್ರಕೇನ್ ಕೆಲಸ ಯಾಕೆ ಬರ್ಬೇಕಾಗಿತ್ತು ದೇಶವಾ ಬರತ್ತ ಬರಲಿ ನಾನು ಮಾತಾಡ್ತೀನಿ ಬರ ನೋವು ಕಾಂತಮ್ಮ ಇವಾಗ ಅದೇನೋ ಹೇಳಿದಿರಲ್ಲ ಕೇಳ್ಕೊಂಡು ಹೇಳದ್ರು ಮಾಡಿದ್ರು ಅಂತ ಅವೆಲ್ಲ ನಮ್ಮ ಇದ್ರಾಗ ಇಲ್ಲಮ್ಮ ನೀವೇನ ಮಾಡ್ಬೋದೇನೋ ಅಂತ ನಮ್ಮ ಮನೆಗೆ ಗಂಡಸ್ರಾಗ್ಲಿ ಹೆಂಗ್ರಾಗ್ಲಿ ಅಂತ ತಪ್ಪುಗೆ ಮಾಡಲ್ಲ ಬಾಯಿಗೆ ತಿರುಗಿಸ್ತಾರ ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇಲ್ಲ ಆದರೆ ಅಂತ ತಪ್ಪುಗೆ ಮಾಡಲ್ಲ ಇಳಿದೆಲ್ಲ ಅಪವಾದ ಆಕ್ರ ಅಷ್ಟೇನಾ ನಾನು ಸುಮ್ಮನೆ ಇರೋಳಲ್ಲ ಚಿಕ್ಕೋನು ಮನೆ ಮಗನು ಕೃಷ್ಣಪ್ಪನ ಮನೆ ಹಳ್ಳಿನೂ ಏನು ಅಷ್ಟು ಮಾತ್ರ ಜ್ಞಾನ ಇಲ್ಲ ಅನ್ಕೊಂಡಿದ್ರ ಅವ್ರಕಾ ಹಾ இன்னொன்னு ஏனா அமனு மகளும் இன் அபவாத ஆக்கி தீர நோடு நான் சும்னை இரோலா மொன்ன ஏனோ அய்யோப்பா அந்த கர்க்கிரி அவதந்த முச்சிரம் பாய்ரு நீ இன்னும் பக்கத்து மனித கேள்க்காரோ அல மகளிக்கு யார் ஏனாதோ பரவல ஆ ந மகள ஏனா பரவாயில்ல நம்மக்கா நீர் ஆய் சத்த நம்மனைக்க யாரா நம்ம ஆமனையிட்டா கடசு நம்மனை பத்தவர நான் அஸ்ட் பந்தோபஸ்திரி மனேன யாரேன் ஏன்னா மால்ல ஏனன்னா மாதாட் பட்டா அமன மகளும் ಒಳಗೋಗಿ ಏನೋ ಕೆಲಸ ನೋಡೋದೇ ನೋಡಿ ಸವಿತಾ ಇಂಥ ಅಪವಾದಗಳೆಲ್ಲ ಅಂದರೆ ನಾನು ಸುಮ್ಮನೆ ಇರೋಳಲ್ಲ ನೋಡ್ಕೊ ಏನು ಆಟ್ಗಳು ಅಮ್ಮನ ಇದ್ದೀರೇನಾ ಅಮ್ಮನು ಮಗಳಿಬ್ಬರುನಾ ಚಿಕ್ಕವನಂತವನಂತ ನಿಮ್ಗೆ ತಿಳಿದ ಕೃಷ್ಣು ಕುಡಿಬೋದು ಒಂದು ಒಳ್ಳೆ ಮನ್ಸದ ಏನು ಮಾತುಗಳು ಮಾತಾಡ್ತೀರಾ ತುಂಬ ನಿಮ್ಮ ಚಳಮುಗ್ಗಷ್ಟು ಬೇಕೀಕಾ ನಿಮ್ಮಂಥವ್ರು ನಮ್ಮ ಮನೆಗೆ ಬೀಗ್ರಾ ನಮ್ಮ ಯಜಮಾನ್ ಕೈ ಈ ಮಾತು ತಿಳಿದ್ರೆ ಅಷ್ಟೇನಾ ಇಲ್ಲ ತೆ ನಿಜವಾಗ್ಲೂ ಕೈ ಇಡ್ಕಂಡು ಹೇಳಿದ್ರತ್ತೆ ಚಿಕ್ಕವನೇ ಅವ್ಳು ಕೈ ಇಡ್ಕೊಂಡು ಎಲ್ದೇನಾ ನೀನು ಇಲ್ಲ ಚೀಚ ಈ ಕೈ ಇಟ್ಕೊಂಡು ಹೇಳಿಲ್ಲ ಕೈ ಇಟ್ಕೊಂಡು ಹೇಳಿದ್ರೆ ಎಲ್ಲಿ ಬಿತ್ತದೆ ಏಟಾ ಆ ಎರಡು ಹಾಕಿದೀನಿ ಸರಿಯಾಗಿ ಹ್ಞೂ ರಾಮಕ್ಕ ಒಯ್ಬಿಟ್ಟ ಪಾಪ ಅದಕ್ಕೆ ಹಾಕಿರೋದು ಸವಿತಿಕಾ ಕೇಳಿಸ್ಕಂಡೇನೆ ಕೇಳಿಸ್ಕೊಂಡ ಹಾ ಅವ್ನು ಮಾತಾಡೋದ್ರಾಗ ತಿಳಿಯಲ್ಲೇನೆ ಅವ್ನು ಎಂತವನು ಅಂತ ಏನ್ ಜನ್ಮಗಳ ನಿಮ್ಮದು ಯಾವ್ದೇ ದಾನೆ ಬರ ನಿನ್ನ ಹಾಕ್ಬೇಕಲ್ಲ ಶಿವ ನಾನು ಹೇಳಿದ್ ನೀ ಬೇಡೋ ಬೇಡೋ ಅಂತ ಅಮ್ಮ ಆಕೆ ಇವ್ಳಿಗೆ ಕೇಳ್ಸಲ್ಲ ಅಂತವರ್ಕ ಬಾಳ್ ಕೊಡ್ಬೇಕು ಅಂತ ಹೇಳ್ದೆ ಕೊಡಪ್ಪ ಇವಾಗ ಬಾಳು ಕೊಡು ಬಾಳು ಯಾ ಇಂಥ ಕಚ್ಚಿನ ಜನಗಳಂತ ಯಾರು ಹೇಳದ ಏ ಸವಿತಾ ನೆಡಿಯಾ ಎಕ್ಕ ಮಗುನ ಮಗುನಕ್ಕ ನಡಿ ನಡಿ ಹೋಗ್ ನಡಿ ಇವ್ರ ಸಂಬಂಧನ ಬೇಡ ನಮ್ಕೂ ಬರ ಹೋಗಂಗಿದ್ರೆ ನಿನ್ ಮಗಳನ್ನ ಕರ್ಕೊಂಡ್ ಹೋಗು ನಮ್ ಮಗು ನಾವೇ ಕೊಡೋಣ ಮಗುನ್ ಕೊಡಲ್ಲ ಅದ್ ನಮ್ದು ನಿನ್ ಮಗ್ ಹೆಂಗ್ ಬಂದ್ಲೋ ಹಂಗೆ ಕರ್ಕೊಂಡ್ ಹೋಗು ನಮ್ ಮಗು ಅದು ಮಗುನ್ ಅಂದ್ರೆ ಬೀಳ್ತಾವ್ ಇಬ್ಬರ್ಗೂ ಎಟ್ಗ್ ಓದ್ತಾ ಇರ್ಬೇಕು ನೀವು ಜಾ ಖಾಲಿ ಮಾಡ್ತಾ ಇರ್ಬೇಕು ನಿಮ್ ಬರ್ಕೊಡ್ತೀ ಕಡೆಕ್ ನೀವು ಏ ಏ ಅವಳಿಗೆ ಏನೋ ಮಾತಾಡಂದ್ರ ಅವೆಲ್ಲ ಏನು ಏನೋ ಶ್ರಾಮ ಏ ಶಿವನ ಎಂತವನ ತಿಳಿದಾ அவ்ள்கத்தை கட்கா ஹெய் ஓ அம்மா ஒழுகோ ஏன் கேஸ் நாடக யாமன் கேக்க ஓ நம்ம மனைவி பை யாரும் இல்லம்மா நம்ம சாரி யாமன் மாதாத்தா நம் சாரன் ஏழதேட அது தேவ்தே ரூபம்ன அஸே நீந்த எனசுவா அஜய யாமனு சூர் அந்த அது வந்து நீ நம தப்பு இல் வந்த நாம தப்புடா பாபா இன் மனி வந்து நமஸ்காரா ನೀನ್ ಇಲ್ಲಾಂದ್ರೆ ನಿಮ್ ಪ್ರಾತ್ಮ ಅಕ್ಕ ನೋಡಕ್ಕಾಗಲ್ಲ ಇಲ್ಲ ಇರಪ್ಪ ಹೋಗಿ ಅಂತ ಸಾಕು ರಾಮಾಯಣ ಮಾಡಿದ್ದು ನಡಿ ಕೃಷ್ಣಮ್ಮ ಬರ್ಕೋದಪ್ಪ ಏನೇನವ ಮಾತಾಡ್ತಾರೆ ಇವ್ರು ನಡಿ ಹೋಗೋಣ ಅಯ್ ಅಪ್ಪ ಅಜಯ ಮನೆ ಮುಂದೆ ಬಿದ್ದೀರನಾ ಬಾ ಇಲ್ಲಿ ಬಂದ ಇಂತ ಅಪವಾದ ಕಡಿದ ಅಜಯ ಅಮ್ಮನ್ವಾ ಮನೆ ಮುಂದೆ ಬಿದ್ದೀರನ್ ಬಾ ಓ ಅನ್ ಬಾ ನಾವು రాము అబ్బారా నిల్క మన్ బజారాతమ్మా తక్షణ్ ఇంత కట్ కేట్ ఆలోచనమ్మ దూరంకరణపారంకార నిమ్మ అప్పన హోళక అప్పన్ బందక్షణ రమన్ కళా అమ్మన బర్నదు నిమ్మ అప్పన్ తిల్కూడతా బైక్ అంతే వర్గడే ఆక్ నె బి రుద్ర మేల్ ఏనప్ప ఏనప్పా మంత్లా సుమ్ ఏన మాట్ బా అలా శివ ఆలోచన మా నావునా ఆ ముందా ఏదంత ముందు